நண்பர்களே, dmk எப்படிப்பட்ட கட்சினா அது வேலையும் செய்யாது, அப்புறம் போலியான கிரெடிட்டை வாங்குறதுக்கு முன்னாடி வந்து நிக்கும். மக்களுக்கு எதுவும் தெரியாது. இவங்க எங்களோட ஸ்கீம்ஸ உங்களுக்கு முழுமையா வந்து சேர விட மாட்டேங்கிறாங்க. இப்ப இவங்க எல்லைய மீறிட்டாங்க. இவங்க தமிழ்நாட்டுல இப்போ annamalai விரிவா சொன்னார்ல, இவங்க தமிழ்நாட்டுல இஸ்ரோ லான்ச்சோட கிரெடிட்டை வாங்குறதுக்காக சைனாவோட ஸ்டிக்கரை ஒட்டிட்டாங்க. சகோதர சகோதரிகளே, இந்த tamilnadu dmk தலைவர் அவங்களால பார்க்க முடியல, இனி பார்க்கறதுக்கும் வாய்ப்பே இல்ல. அப்புறம் பார்க்க முடியாதவங்களை என்ன சொல்லுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதனாலதான் பாரதத்துடைய முன்னேற்றத்தை பார்க்க தயாரா இல்ல, இந்தியாவுடைய ஸ்பேஸ் முன்னேற்றத்தை பார்க்க தயாரா இல்ல. அப்புறம் நீங்க கொடுக்கிற காசை, எந்த டாக்ஸ tamilnadu மக்கள் கட்டுறாங்களோ அந்த காசை வச்சு அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறாங்க. அப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து அதுல அவங்க இந்தியாவுடைய ஸ்பேஸ் படத்தை வைக்கல, இந்தியாவுடைய ஸ்பேஸின் வெற்றிய அவங்க உலகத்துக்கு முன்னிலையில, தமிழ்நாட்டோட முன்னிலையில வைக்க விரும்பல. அவங்க நம்ம சயின்டிஸ்ட அவமானப்படுத்தி இருக்காங்க, நம்மளுடைய ஸ்பேஸ் செக்டாரை அவமானப்படுத்தி இருக்காங்க, நீங்க கட்டுற வரி பணத்தை அவமானப்படுத்தி இருக்காங்க, உங்களை எல்லாம் அவமானப்படுத்தி இருக்காங்க. இந்த மாதிரி கண்மூடித்தனமா இருக்கிறவங்க, முழுமையா பார்க்க முடியாத அவங்க இந்த dmkக்கு இப்ப தண்டனை கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்துருச்சு.